ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கிருபையை இழந்துவிட வேண்டாம். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து. கொலோசெயர் 4வது அதிகாரம் 5வது வசனம். கால்கள் இல்லாமல் வேகமாக ஓடும் மனிதன் என்றும், தடகள சூப்பர் ஸ்டார் என்றும், தடகள ஹீரோ என்றும் பலவாறாக போற்றப்பட்ட தென் ஆப்பிரிக்காவின் ஆஸ்கார் பிஸ்டோரியஸ் தென் ஆப்பிரிக்காவின் பிரிட்டோரியாவில் உள்ள நீதிமன்றம் ஒன்றில் நீதிபதிக்கு முன்பாக தலை கவிழ்ந்து அழுதவாறே நின்று கொண்டிருந்தார். கைகளால் முகத்தை மூடியிருந்தார். புகழின் உச்சியிலிருந்து நாடே போற்றிக் கொண்டிருந்த இந்த ஓட்டப்பந்தய வீரருக்கு என்னவாயிற்று? காவல்துறை இவரை இவரது இல்லத்தில் கைது செய்ய சென்ற பொழுது இவரது காதலி ரீவா ஸ்டீபன் காம் அந்த வீட்டின் குளியலறையில் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்து கிடந்தார். தலை, நெஞ்சு, கை போன்ற இடங்களில் குண்டு பாய்ந்திருந்தது. விடியற்காலையில் கைது செய்த அவரை நாள் முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்திருந்து மறுநாள்தான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இந்த சம்பவத்தால் தென் ஆப்பிரிக்கா மாத்திரமல்ல, உலகமே அதிர்ச்சிக்குள்ளாகியது. ஏன், என்ன நடந்தது என்று எல்லோரும் கேள்விகள் கேட்ட வண்ணம் இருந்தனர். முன்னதாக தவறுதலாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் பின்னர் நடைபெற்ற விசாரணையில் அது கொலைதான் என்று தெரிய வந்தது. அவரது வீட்டைச் சுற்றியுள்ளவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் துப்பாக்கி சத்தம் கேட்கும் முன்னர் அவர்கள் இருவரின் சண்டை சத்தம் கேட்டதாக தெரிவித்தனர். அவரது வீட்டிலிருந்து ரீவாவை சுட்டுக்கொல்ல பயன்படுத்திய கை துப்பாக்கியையும் காவல்துறையினர் கைப்பற்றினர். அக்கம்பக்கத்திலும் சமுதாயத்திலும் பொதுவாக எல்லோரிடமும் அன்பாக பழகுபவர் என்றும் நல்லவர் என்றும் பெயர் எடுத்திருந்தார். தங்கமான பையன் பிரகாசத்தை இழந்துவிட்டான் என்று ஒரு பத்திரிகை தலையங்கம் எழுதியிருந்தது. ஆஸ்கார் கிருபையினின்று கீழே விழுந்தான் என்று மற்றும் ஒரு பத்திரிகை எழுதினது. உடல் ஊனமுற்ற போதிலும் தனது திறமையால் நன்மதிப்பையும் புகழையும் பெற்ற ஆஸ்கார் ஒரே நாளில் செய்த ஞானமற்ற செயலால் பல விமர்சனங்களுக்குள்ளானதுடன் நீதிமன்ற வாசலையும் சிறைச்சாலையையும் மிதிக்க வேண்டியது ஆயிற்று. நாமும் நல்லவர்களாக இருக்கலாம், சமுதாயத்தில் அன்பானவர்களாக இருக்கலாம், சமுதாயத்தில் நன்மதிப்பும் புகழும் ஏராளமாக பெற்றிருக்கலாம். ஆனால் திடீரென ஒரு நாள் செய்யும் ஞானமற்ற ஒரு செயலால் பெற்ற புகழ், நன்மதிப்பு எல்லாவற்றையும் இழந்து விடலாம். கிருபை நின்று விழுந்து விடலாம். இயேசுவுக்காக பிரகாசிப்பதையும் இழந்து விடலாம். எனவே கிறிஸ்துவின் கிருபையால் ஞானமாக நடந்து கொள்ளுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.